මෑතකදී සිංගප්පූරුවේ අගමැතිතුමා ප්‍රකාශ කරලා කිව්වා සිංගප්පූරුව බිය නොවන ශක්‍යතාවන් දෙකක් තියෙනවා කිව්වා.
மக்கள் ஆணைக்கும் பொதுமக்கள் கொண்டிருக்கும் எதிர்பார்ப்புகளை தற்போதைய அரசாங்கம் நிறைவேற்ற தவறினால் நம்பிக்கையான எதிர்கால தொடர்பில் மக்கள் காணும் கனவுகள் பொய்யாகிவிடும் என்று மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் அரசாங்கத்தை உருவாக்க அரச ஊழியர்கள் தம்மை அர்ப்பணிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக பதவியேற்றதன் பின்னர் அமைச்சின் பணிக்குழாம் முன்னிலையில் ஆற்றிய உரையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். அமைச்சுக்கு வருகை தந்த ஜனாதிபதிக்கு பணியாளர்கள் அன்புடன் வரவேற்பளித்தார்கள். கடந்த காலத்தில் பொருளாதார வீழ்ச்சிக்கு முகம் கொடுத்து நாட்டை காப்பாற்றுவதற்கு நிதியமைச்சின் அதிகாரிகள் வழங்கிய பங்களிப்பை இதன்போது நன்றியுடன் பாராட்டிய ஜனாதிபதி எதிர்கால இலக்குகளை அடைவதற்கு அனைவரதும் ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார்.
මෑතකදී සිංගප්පූරුවේ අගමැතිතුමා ප්‍රකාශ කරලා කිව්වා.
இங்கு மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, அரசியல் மாற்றங்களின் போது அரச ஊழியர்களை முன்னைய செயற்பாடுகளை கருத்தில் கொண்டு மதிப்பீடு செய்த வரலாறுகள் உண்டு எனவும், ஆனால் இனிவரும் காலங்களில் அரச ஊழியர்கள் ஆற்றப்போகும் பணியே அவர்களை மதிப்பீடு செய்யும் காரணியாக இருக்கும் என்றும் சுட்டிக்காட்டினார். அரச ஊழியர்கள் தமது கடமைகளை நிறைவேற்றுவதில் ஏதேனும் அநீதி அல்லது தவறுகள் இடம்பெற்றால் அவர்களுக்காக முன்னிலையாவதாகவும் ஜனாதிபதி உறுதியளித்தார். வருமானம் ஈட்டும் திணைக்களங்கள் தொடர்பில் மக்களிடம் நல்ல பிம்பம் இல்லை என்றும் அந்த நிலைப்பாட்டினை மாற்றுவது கடினமானது என்ற போதிலும் தம்மை பற்றி ஏதேனும் மோசமான பிம்பம் இருக்குமாயின் புதிய அரசாங்கத்தின் கீழ் அந்த அனைத்து அதிகாரிகளும் தம்மை பற்றிய பிம்பங்களை மாற்றுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது என்றும் சுட்டிக்காட்டினார். ஊடகங்களுக்கு முன்பாக அதிகாரிகளை அச்சுறுத்துவது, அவர்களின் கருத்துக்களை புறக்கணிப்பது போன்ற செயற்பாடுகள் தமது அரசாங்கத்தின் கொள்கை அல்ல எனவும், சுய ஒழுக்கம் மற்றும் பொறுப்புக்கூறலை உருவாக்குவதே புதிய மாற்றத்தின் அணுகுமுறையாக அமையும் எனவும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதற்காக ஒன்றுபடுமாறு அனைத்து அரசாங்க அதிகாரிகளுக்கும் அழைப்பு விடுத்தார்.
இந்நிகழ்வில் பிரதி அமைச்சர்களான பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, கலாநிதி ஹர்சன சூரிய பெரும, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தார்கள்.
තමන් පිළිබඳ යම් අයහපත් චිත්‍රයක් තිබෙනවා නම් අන්න ඒ අයහපත් චිත්‍රය වෙනස් කර ගැනීම සඳහා අවස්ථාවක් තියෙනවා කියලා මම හිතනවා.